60 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து பிரான்ஸ் நாட்டுக்கு செல்லும் கனவுடன் சென்றவர்கள் ரஷ்ய ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மிதுசன் எனப்படுகின்ற இளைஞனின் தாயார் இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இவை தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 10ஆம் மாதம் 4ஆம் திகதி சுற்றுலா விசாவில் பிரான்ஸ் நோக்கி செல்வதற்காக இங்கிருந்து பயணித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் நால்வர் கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறு பயணித்த நால்வரில் ஒருவரான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மிதுசன் எனப்படுகின்ற இளைஞனின் தாயார் தற்பொழுது இது தொடர்பாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மனு ஒன்றினையும் கொடுத்திருக்கின்றார். எனது பிள்ளை உட்பட பிள்ளையுடன் சேர்ந்து சென்ற அனைவரையுமே மீட்டு நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று. அதனை தாண்டி இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தாயார் சொன்ன தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மிதுசன் எனப்படுகின்ற இளைஞன் இங்கிருந்து பிரான்சுக்கு செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றார். பிரான்சில் அவரது சகோதரி வசித்து வருகின்ற நிலையில் இங்கிருந்து சுற்றுலா விசா ஊடாக அங்கு வேலைக்கு செல்லும் நோக்கிலே இவ்வாறு பயணித்திருக்கின்றார். அவருடன் சேர்ந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 பேரும், முல்லைத்தீவைச் சேர்ந்த 3 பிள்ளையின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவரும் பயணம் செய்திருக்கிறார்கள். இவர்களை அழைத்துச் சென்ற முகவர் கூறியிருக்கின்றார், ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்யாவிலிருந்து பிரான்சுக்கு செல்ல வேண்டும் என்று. அதன் அடிப்படையில் இங்கிருந்து விமானம் மூலமாக ரஷ்யா சென்றதன் பின்னர் முகவர் கூறியிருக்கின்றார், ராணுவ அதிகாரி ஒருவரின் மூலமாகத்தான் பிரான்சுக்கு செல்ல வேண்டும் என்று. அந்த சந்தர்ப்பத்தில் ராணுவ அதிகாரியிடம் அந்த நால்வரையும் அந்த முகவர் ஒப்படைத்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ராணுவ அதிகாரி அந்த 4 பேரையும் அழைத்து சென்று ரஷ்யாவில் இருக்கின்ற ராணுவ முகாம் ஒன்றிலே தடுத்து வைக்கப்பட்டு அவர்களுக்கு ரஷ்ய ராணுவத்தின் உடை வழங்கப்பட்டு கட்டாயமாக 15 நாள் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களை உக்ரைன் எல்லையில் அவர்கள் கொண்டே நிறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது வலுக்கட்டாயமாக அவர்கள் தங்களது ராணுவத்தில் இணைத்து இவ்வாறு உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்காக இந்த முகவரும் ரஷ்ய ராணுவமும் சேர்ந்து பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் குறித்த மிதுசன் எனப்படுகின்ற இளைஞர் தான் ரஷ்ய ராணுவத்தின் உடையுடன் இருக்கின்ற புகைப்படத்தை தனது தாயாருக்கு அனுப்பி நடந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக தாயார் போலீசிலே முறைப்பாடு கொடுத்துவிட்டு எனது பிள்ளையை மீட்டுத் தருமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அந்த வகையில் ஊடகங்களுக்கு அவர் நடந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். பலர் இங்கிருந்து வெளிநாட்டு ஆசையில் செல்லுகின்றார்கள். அதிலே சிலரது முடிவுகள் மிகவும் துயரமாக அமைகின்றது. சிலர் இடைவெளியிலே உயிரிழக்கின்ற சூழல் நிலவுகின்றது. சிலர் ஏமாற்றப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் புதிதாக இணைந்திருக்கின்றது இந்த இராணுவத்தில் இணைக்கின்ற இந்த திட்டம். ஆகவே வலுக்கட்டாயமாக இவர்கள் இராணுவத்திலே இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு முதலும் இங்கிருந்து, அதாவது குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவரின் ஊடாக ரஷ்ய ராணுவத்திற்கு சென்றவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும் ரஷ்ய ராணுவத்தில் இணைவதற்காகத்தான் செல்லுகின்றோம், சம்பளத்துக்காக இணைகின்றார்கள். ஆனால் இவர்கள் பிரான்ஸ் நோக்கி சென்றவர்கள் முகவர் ஏமாற்றியதால் இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.